அத்தை அங்க பாத்தீங்களா ரெண்டு பேரோட மூஞ்சியும் எவ்வளவு டயர்டா இருக்கிறாங்கன்னு? ஆமா, குழந்தைங்க மூஞ்சி ரொம்ப டயர்டாயிருச்சு. சரி சரி, ஒன்னும் கவலை இல்லை, எல்லாம் சரியாயிடும்.
இழிச்சிக்கினே இருந்தான் காலையில இருந்து ஒருத்தன். இப்போ அவன் மூஞ்ச பாரு. போங்கடி, சிரிக்காதீங்க. நீங்கள தானே வற்புறுத்தி என்ன டான்ஸ் ஆட சொன்னீங்க, அதனால தானே நான் இப்போ டயர்ட் ஆனேன்.
டேய், நீ ஆனதுக்கு பேரு ஒரு டான்ஸ், தயவு செஞ்சு comedy பண்ணாதன்னா. டான்ஸ் ஆடுற சொன்னா கபடி ஆடிட்டு வந்துட்டா இப்போதான் டான்ஸ்ன்னு. அம்மா கடற்கடன்னு ஆர்த்தி எடுமா, அவனை உள்ள தரத்தலாம். சி வாயை முடுகடி, புள்ளைய ஏண்டி இப்படி பாடா படுத்துறீங்க? என் புள்ள மேலேயே என் மருமக மேலேயே யார் கண்ணும் படக்கூடாது. ஊருக்கு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, அந்த கண்ணு, இந்த கண்ணு, எல்லா கண்ணும் பட்டு போக. அவ்வளவுதான். ரெண்டு பேரும் அழகா சிரிச்ச முகத்தோட வீட்டுக்குள்ள வாங்க பாப்போம்.
சரிங்க அத்தை.
என் செல்ல குட்டி எவ்வளவு அழகா சிரிக்கிறா பாரு. அத்தை பாத்தீங்களா எவ்வளவு நெட்ட உடைஞ்சதுன்னு? அவ்வளவு கண்ணு என் குழந்தைங்க மேல. சரி சரி, இப்படியே நின்று பேசிக்கிட்டு இருக்க வேணாம், இன்னும் பல கண்ணு பட்டுரும். அப்புறம் போங்கடா சொல்ல, உள்ள போங்க. அத்தை இதை ஊத்திட்டு வரேன். போங்க சொல்லுங்களா, அதான் சொல்லிட்டாங்கல்ல, இன்னும் என்னத்துக்கு நின்று நிக்கிறீங்க?
சரி சரி வாங்க போலாம்.
ஷில்பா, உன் மருமக வலது கால் எடுத்து வச்சு உன் வீட்டுக்கு வந்துட்டா. இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லு.
அதெல்லாம் அவளுக்கே தெரியும்டி. அடுத்து என்ன பண்ணணும் காயத்ரி, நீயே சொல்லு.
இந்த நெல்லை நான் தள்ளி விடணும் அதானே அத்தை?
அதேதான் மருமகளே, அழகா நெல்ல பொறுமையா தள்ளி விட்டுட்டு வா. அக்கா, நம்ம ரீல்ஸ் எல்லாம் பாப்போம்ல, அது மாதிரி எட்டி உதகா எவ்வளவு தூரம் போகுதுன்னு பாப்போம்.
கடவுளே, இந்த காலத்து பசங்க எப்படி கெட்டு போயிருக்கு பாரு. பைத்தியக்காரி, அப்படியெல்லாம் எட்டி ஒதிக்க கூடாதுடி, பொறுமையாக தான் தள்ளணும். அம்மாடி நீ தள்ளுமா. சரிம்மா.
அவ்வளவுதான், இந்த சம்பிரதாயம் முடிஞ்சுது. அப்படியே அழகா உள்ள வந்துட்டு சாமி ரூம்ல போயிட்டு விளக்கேத்திரு. விளக்கேத்திட்டு வையி, பெரிய சம்பிரதாயம் முடிஞ்ச மாதிரி. அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் பாத்துக்கலாம் வா. பாருங்க, உன்னை எல்லாரும் கிளாப்ஸ் பண்ணி welcome பண்றாங்க.
அடியே சித்ரா, கை தட்டுறது மட்டும் இல்லை, இன்னும் விசிலெல்லாம் அடிப்பாங்க பாரு. வா மச்சால, நீ உள்ள வா. சரிங்க அத்தை.
அம்மா அங்க பாத்தீங்களா, என் பொண்டாட்டியும் உங்களை மாதிரியே முழங்கால் போட்டு விளக்கேத்துறா.
ஆமா ஷில்பா, உன்ன மாதிரியே பண்றா.
என் மருமக பின்ன என்ன மாதிரி தானே இருப்ப? அங்க பாரு விளக்கு எவ்வளவு அழகா எரியுது. அம்மாடி நல்லபடியா சாமி கும்பிட்டுக்குமா.
ஆ சரிங்க அத்தை. என் பொண்ணு ஆசைப்பட்ட மாதிரியே அவளுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சு. அவள் இந்த வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கணும்ப்பா கடவுளே. அதுக்கு நீ தான் அவளுக்கு உறுதுணையா இருக்கணும்.
கடவுளே பிள்ளையாரப்பா, என் பிள்ளையும் என் மருமகளும் இப்ப எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும். அவங்களுக்கு எந்த ஒரு சின்ன பிரச்சனையும் வர விட்டுறாத, எல்லாத்தையும் பாத்துக்கோப்பா நீ. அத்த, அப்ப நீங்க இனிமேல் இங்கதான் இருப்பீங்களா?
ஆமாண்டா, இங்கேயே தான் இருப்பேன்.
அப்படின்னா எப்படி அத்தை? காலையில, மத்தியானம், சாயங்காலம், நைட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் காலையில அந்த மாதிரி இருப்பீங்களா?
ஆமாண்டா, எப்பவுமே இருப்பேன்.
ஐ சூப்பரு. அப்ப ஸ்கூல் தொடங்குனதும் அத்தை எனக்கு ஹோம்ஒர்க் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா அத்தை சூப்பரா மேக்ஸ் போடுவாங்க, அப்படிதானே அத்தை?
ஆமா ஆமா, கண்டிப்பா ஹோம்ஒர்க் பண்ணி கொடுக்குறேன், கவலையே படாத.
அத்தை அப்புறம் எனக்கு?
உனக்கும் பண்ணி கொடுக்குறேன்டா.
ஐயா அத்தை, ஹோம்ஒர்க்கை பத்தி எல்லாம் நான் கேட்கல.
வேற?
டெய்லி சாயங்காலம் ஜாலியாக என் கூட வந்து பக்கத்து தெருலலாம் வந்து விளையாடத்த, அப்புறம் பார்க்குக்கெல்லாம் கூட்டின்னு போ சரியா? எங்கள் வீட்டில் ஒரு சூப்பரான அழகான அத்தை எங்களுக்கு வந்துருக்குறாங்கன்ட்டு நான் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயும் காட்டுவேன் உன்னை. அடே தெரு தெருவா விளையாடுறதுக்கு அவன் என்ன உனக்கு தங்கச்சியாடா? பாரா இவன் எப்படி பேசுறான்னு. அதுல என்ன தப்பு இருக்குது, நாங்கள் விளையாடுவோமே. என்னத்தா எங்க கூட எல்லாம் நீங்க விளையாட வர மாட்டீங்களா?
உங்க கூட விளையாடாம நான் வேற யார் கூட தான் விளையாடுவேன்? தெரு தெருவா விளையாடலாம், ஏரியா விட்டு ஏரியா கூட போய் விளையாடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏ சூப்பர் அத்தை, ஜாலி. நான் ஈவினிங்ல என் அம்மா எனக்கு கொடுக்குற ஸ்நாக்ஸ் எல்லாம் கூட எத்தனை தர அத்தை உனக்கு. நம்ம எல்லாத்தையும் ஜாலியாக சாப்பிட்டுக்கினே விளாடலாம். உன் பக்கத்தில் இருக்கிறான் பத்தியா அந்த பையன், அவனை மட்டும் கூட்டின்னு வராத அத்தை. எல்லா ஸ்நாக்ஸையும் எல்லாத்தையும் காலி பண்ணுருவான்.
ஆ சரி சரி, கண்டிப்பா அவனை தானே கூட்டினே வர மாட்டேன்.
ஏய் என்ன இவ்வளோ நேரம் சத்தமா பேசிட்டு இப்போ என்ன ரகசியம் பேசுறீங்க?
எல்லாம் உன்னை பத்தி தான் பேசுறாங்க மாமா.
நீ சும்மா இருப்பாப்பா, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
என்னடி குழந்தை ஏதோ சொல்லக்கூடாதுன்னு சொல்ற? நீ சொல்லு கைவி பாப்பா, என்னை பத்தி என்ன சொன்னாங்க?
இதுவா மாமா, எங்களோட ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் நீயே தனியா தின்னுடுவேன்னு சொன்னாங்க மாமா. கரெக்டா தான் சொல்லியிருக்கிறாங்க.
ஏ மணி, நீ வேற சும்மா இரு. பாப்பா, மாமா எல்லாம் அப்படிலாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்ற ஆள் கிடையாதுன்னா மாமா நிறைய உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி தருவேன் சரியா?
ஆமா ஆமா, சும்மா மாமாவை பத்தி குறை சொல்லாதீங்க. மாமா நிறைய டைம் ஸ்நாக்ஸ் வாங்கி தந்திருக்கிறாரு.
அப்படி சொல்லு ஐஷா, எவ்வளோ கரெக்டாக சொல்ற பாரு.
ரொம்ப முக்கியம் இது அத்தை. ஆனா நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ.
சொல்லு கதிரு.
சாப்பிட்ற விஷயத்துல மட்டும் இந்த மாமா கிட்ட ரொம்ப உஷாரா இரு அத்தை. ஏன்னா நீ அப்படி எங்கேயாவது சாப்பிடும்போது திரும்பிட்டேன்னு வெய்யு, அவ்வளவுதான், உன் தட்டில் இருக்கிற சாப்பாடெல்லாம் காலி ஆயிடும். ஸ்நாக்ஸ் இருந்தாலும் இந்த மாமா எல்லாத்தையும் காலி பண்ணிடும். உஷாரா இரு. ஏன்னா அன்னைக்கு கவி பாப்பா பட்டர் பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு இருந்தாளா, அவளுக்கு தெரியாமையே அவ தட்டுல இருந்து பிஸ்கெட்டை தூக்கிடுச்சு இது.
சரிடா கதிரு, ரொம்ப தேங்க்ஸ்டா. எனக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது தெரியுமா? பாரு பாரு, இனிமேல் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்குன்னு.
சூப்பர் அத்தை.
டேய் வசப்பூச்சே, என்ன தர பத்த வைக்கிற அவகிட்ட நீ? ஏய் நீ என்னடி சரி சரின்னு சொல்ற?
எல்லாம் தெரிஞ்ச கதை தான், அப்புறமா சொல்கிறேன் உங்ககிட்ட.
இதெல்லாம் சரியில்லை. டே பசங்களா, என்னடா எப்பவுமே ராகுல் மாமா மாமான்னு ஓடி வருவீங்க, இப்போ என்னடா ஃபுல்லா அவ கூடயே நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க? இதுல டே கதிரியா, நீ ரொம்ப வில்லனாவினே வர பாத்துக்கோ. நீ என்னடா அவகிட்டயே பேசிட்டு இருக்கிற, என்கிட்டயே வந்து பேசுற?
ஆமா, உன்கிட்ட பேசி பேசி போர் அடிச்சிச்சு மாமா. அதுவும் இல்லாம நீ எப்பவுமே இங்க தானே இருக்கிற. காயத்ரி அத்தை எப்பயாவது தான் வரும், வந்தாலும் கொஞ்ச நேரத்துலயே போயிடுவாங்க. ஆனா இப்ப அப்படி இல்லைல்ல, எப்பவுமே அத்தை இங்கே இருக்கும். ஜாலியா மாடியில நாங்க விளையாடுவோம். அதை பத்திலாம் தான் அத்தை கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். நாளைல இருந்து உங்ககிட்ட பேசுறோம் மாமா, கவலைப்படாதீங்க.
ஓ அப்படி, ஆ சரிடா.
அவ்வளவுதான்ப்பா, இனிமேல் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. எங்க கூட விளையாடுறதுக்கு இன்னொரு ஆள் கட்சிட்டாங்க. மறுபடியும் ஓடி வந்துச்சுங்க பத்தியங்க. டே அஸ்வினே, ஐஷே, கதிரே, கவி, 4 பேரும் வாங்க இங்க. மாமா கொஞ்ச நேரம் இங்க இருந்துட்டு வரோம்மா, கூப்பிடாதம்மா.
பிரியாக்கா விடுங்க, பசங்க இங்கே இருக்கட்டும்.
ஏன் அதெல்லாம் சரிப்பட்டு வராதுடி காயத்ரி. அஸ்வினி, ஐஷே, ஏய் ரெண்டு பேரும் போங்க, அம்மா கூப்பிடுறா பாரு, போங்க. டே கதிரே வா, கவி பாப்பா வாங்க. அத்தை கூட தான் இருப்பேன்.
பசங்க இங்கேயே இருக்கட்டுமே பிரியா, ஏன் இப்போ பசங்களை கூட்டிட்டு போற?
என்னடி நந்தினி, நீ இவ்வளோ பெரிய பொண்ணா இருக்கிற. டேய் பசங்களா வாங்கன்னு சொன்னேன். வா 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 கவி பாப்பா வா வா வா, அங்க போயிட்டு ஜாலியா விளையாடலாம் வா. போங்க போங்க, அப்படியே போங்க பாப்பா லைனா.
பிரியாக்கா ஏன் அவசர அவசரமா பசங்களை கூட்டிட்டு போச்சு? ஒருவேளை பெரியவங்க ஏதாவது நம்ம கிட்ட முக்கியமான விஷயம் பேச வரப்போது பசங்க இதெல்லாம் பார்க்க கூடாதுன்ட்டா, கேட்க கூடாதுன்ட்டா?
அப்படி என்ன முக்கியமான விஷயம் காலைல நடக்க போகுது? ஃபர்ஸ்ட் நைட் நைட்ல தானே நடக்கும்.
லூசி, நீ ஏன்டா இப்படி இருக்க? இப்போ பாலும் பழமும் எடுத்துட்டு வருவாங்கல்ல பசங்க, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கும், அதுக்காக கூட்டிட்டு போயிருப்பாங்க. பைத்தியம்.
ஏன்டி கொட்டுற பைத்தியக்காரி?
என்ன அறிவு கட்டத்தனமா பேசுற? இப்போ என்ன நடக்குதோ அதை வச்சு தானே நீ பேசிருக்கணும். எங்கேயோ போயிட்டா மூஞ்சப்பாரு நல்லா இவனுக்கு.
அவனுக்கு அது ஒண்ணுதான் தெரியும் போலடி, அதனால தான் அதை பேசுறான்.
கரெக்ட் கரெக்ட், எப்படி பாத்துக்கிட்டு இருக்கான் பாரு பண்ணி.
ஏய் என்னடி குசு குசுன்னு பேசி சிரிச்சுன்னு இருக்கிறீங்க?
ஒண்ணும் இல்ல மாப்பிள்ளை தம்பி, உங்க மம்மி பாலும் பழமும் எடுத்துட்டு வந்திருக்காங்க, சாப்பிடுங்க ரெண்டு பேரும். உட்காருமா, ஏந்துக்க வேணாம், உட்காரு, அப்படியே உட்காரு, நான் அப்படியே தந்துடுறேன் உங்க ரெண்டு பேருக்கும். அம்மா ஏன் நீ கீழே உட்காந்துருக்க, மேல உட்கார வேண்டியதானே?
நிறைய நேரம் நின்றுக்கிட்டே இருந்தால அதான் இப்படி காலை மடக்கி உட்காந்தா நல்லா இருக்கு, அதனால தான் இப்படி உட்காந்துருக்கேன். வீட்டில் கூட அப்படிதான் ஷில்பா உட்காருவா, அதனால தான் அதே பழக்கம் வந்துருச்சு போல.
ஒன்னும் பிரச்சனை இல்லை, எதுக்கு இவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்றீங்க என்கிட்ட? சரி சரி, பொண்ணுக்கு பையனுக்கு பாலும் பழம் கொடுத்துடலாமா?
ஷில்பா போய் ஐயர்கிட்ட கேட்டுன்னு வா, கொடுக்கலாமா வேணாமான்னு.
இதையும் ஐயர்கிட்ட தான் கேட்கணுமா?
ஏ ஷில்பா, அவ சும்மா சொல்றாடி, நீ பசங்களுக்கு குடுடி.
பாரு நீ இருக்கிறியானா, நான் கூட ஒரு நிமிஷம் ஐயர்கிட்ட தான் கேட்கணுமோன்னு நினைச்சிட்டேன்.
சும்மா சொன்னடி ஷில்பா. சரி சரி ராகுலே, அதை வாங்கி குடிப்பா. ஏ பாதி குடிச்சிட்டு அவகிட்ட கொடுத்துட்றா, பழக தோசத்துல மொத்தத்தையும் குடிச்சிட போற.
அப்படிலாம் செய்ய மாட்டேன், கவலைப்படாதீங்க.
டேய் ராகுல் நிறுத்துடா, அவளுக்கு கொடுக்கணும்.
நினைச்சேன்டி நான் அப்பவே. பாரு முக்கால்வாசி பால் குடிச்சிட்டாண்டி அவன். ரொம்ப திக்கா டேஸ்டா இருந்துச்சுமா, அதான் உள்ள இறங்குனதே தெரியல. கொடுத்துருங்க அவளுக்கு.
நீ இருக்கியே, நீ குடிமா, நீ குடிமாட்ட சொல்லும், நான் அத்தையே ஊட்டுறேன், நீ குடி அப்படியே.
சரிங்க அத்தை. அடுத்து பழத்தை உரிச்சு கொடு டி ஷில்பா. ஃபார்மாலிட்டிக்கு ஒரு பழத்தை அவன்கிட்ட கொடுத்து பாதி சாப்பிட சொல்லு, மீதியை கொடுக்க சொல்லு.
ஆ சரிடி. இந்தடா சுகாமா சொன்னது கேட்டுச்சுல, பாதி நீ சாப்பிட்டு பாதி அவளுக்கு கொடுக்கணும், சாப்பிடு.
அவளுக்கு மட்டும் ஊட்டி விட்டீங்கல்ல, எனக்கும் நீங்களே ஊட்டி விடுங்க.
பாரேன் இவனை. சரி இந்தா சாப்பிடு. ரொம்ப ஓவரா பண்றான்டி அவன்.
புது மாப்பிள்ளல கொஞ்சம் சீன் ஓட்ட தான் செய்வான், பாத்துக்கலாம் அப்புறமா.
பாருடி அவனை, ஒரே வாய்க்கு முக்காவாசி பழத்துக்கு காலிடி, தோலை கூட கடிச்சு தின்னுருப்பான் போல.
செஞ்சிருப்பான் அவன். எப்படிம்மா சரி பாதி வச்சிருக்கிறேன்னா கொடுத்துருங்க அவளுக்கு.
இது சரி பாதி. நல்லா வருவடா நீனு. இந்தம்மா நீ சாப்பிடு.
அம்மா அங்க பாத்தீங்களா என் பொண்டாட்டி எவ்வளவு அழகா டீசெண்டா சத்தமே போடாம கம்மி சத்தத்துல சாப்பிடுறா. சூப்பர்ல அவ. டேய் டேய் எப்பா போதாண்டா, காதுல இருந்து ரத்தம் வந்துடும் போலக்குதுடா. காலையிலிருந்து ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டின்னு அச்சுன்னு கிடக்குறான்பா அவன்.
சரி அல்பியா இருக்கான்.
ஏய் சும்மா இருங்கடி, வாயை பாரு நல்லா. அவ அழகா தானடி சாப்பிட்றா, அதை தானே சொல்றா. அப்படிதான் பொண்டாட்டி செய்யற ஒரு ஒரு விஷயத்தையும் ரசிச்சுக்கிட்டே இருக்கணும். நீ ரசிச்சுக்கோ பாராகுல, ஒன்றும் தப்பு கிடையாது.
எனக்கு ரொம்ப வெக்கமா வருது அத்தை, thanks.
ஐயே
ஐயே டி பத்தியா அசோக்கு மூஞ்ச பாரு, சாதா பூரி மாதிரி இருந்தான், இப்ப பாரு அப்படியே நல்லா சிரிச்சு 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 சோளா பூரி மாதிரி பெருசா உப்பி போய்க்குது அவன் மூஞ்சி. டே காட்டான் நீ இருக்கிறியே, எதையாவது ஒண்ணு வளரின்னு கடை.
பொண்ணை கட்டி கொடுத்த சந்தோஷத்துல முகம் அப்படியே பூரி படைஞ்சிருக்குடா, வேற ஒண்ணும் இல்ல. அந்த பூரியை தான் நானும் சொன்னேன். போ. டே முரளியே, சிவா கரெக்டா தான் சொல்றான். என் சம்மந்தி மூஞ்சி பெரிய எவ்வளவு அழகா பூரி மாதிரி இருக்குது. டேய் ஏன்டா இப்படி பண்றீங்க, சும்மா இருங்களாண்டா. நேத்து என் பொண்ணு ரிசப்ஷன்ல எவ்வளவு அழகா நின்றுட்டு இருந்தது, காலையில கல்யாண மேடையில எவ்வளவு அழகா இருந்தது, அதெல்லாம் என் கண்ணு முன்னாடி வந்துகிட்டே இருக்குதுடா. ஆமாண்டா, எனக்கும் காயத்ரி எப்படி கண்ணு முன்னாடி வந்து வந்து போறா. நம்ம எப்படி நினைச்சோமோ அதே மாதிரி ரொம்ப அழகா நடந்துச்சுல்ல கல்யாணம். ஆமா ஆமா, கல்யாணம் நல்லபடியா நடந்தது. அதே மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாம நடந்தது பத்தியா, எனக்கு அதுதான் ரொம்ப திருப்தியாவும் நிம்மதியாவும் இருக்குது. நான் இந்த சௌந்தர்யா ஏதாவது பண்ணிடுவாளோன்னு நினைச்சு பயந்துகிட்டே இருந்தேன்டா, சத்தியமா பயந்துகிட்டே இருந்தேன். நல்ல வேளை அவ எதுவுமே பண்ணல. அதுவும் இல்லாம கல்யாண மண்டபத்துக்கு வந்தால அவ ஏன் கல்யாணத்தை பார்க்காம போனா? போனதை பத்தி எதுக்குடா பேசின்னு கிடக்குற? நம்ம எல்லாம் ஒன்னா கூடி சந்தோஷமா இருக்கிறதுனால அதுக்கு புகைச்சல் தாங்க முடியாம போயிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். உடைய தேவையில்லாம அதை பத்தி பேசாது. இன்னொரு தடவை நம்ம சந்தோஷமா இருக்கிறோம், அப்படி இருந்துட்டு போயிடலாம். அதுவும் இல்லாம அது போனதுனால தான் பதுவும் சுகன்யாவும் பசங்களை சூப்பரா ஆசீர்வாதம் பண்ணாங்க, பார்த்தல? ஆமா ஆமாடா, அப்பாவை போனது கரெக்டு தான். டே காட்டா, சௌந்தர்யா அங்க இருந்திருந்தாலும் என் பிள்ளைக்கும் என் மருமகளுக்கும் என் சுகு கூட நின்று தான்டா நான் ஆசீர்வாதம் பண்ணிருப்பேன். எங்க ஆசீர்வாதம் பண்ற மூஞ்ச காட்டியா? டேய் எப்படி வந்து உட்காந்துக்கிறான் பாரு, அவன் போடா அப்படிக்கா. இல்ல நீ சொன்னாதான் போவேன். சௌந்தர்யா இருந்தாலும் நீ சுகு பக்கத்துல நின்று ஆசீர்வாதம் பண்ருவ. பண்ணுவேன்னு சொல்லிட்டேன்ல, உடாண்டா. ஏ பண்ற மூஞ்சிய பாரு, சிப்ப எல்லாம் வாய்தான் நீ. சிவா, அவன் இனிமேல் அதெல்லாம் பண்ணுவான்டா. அதான் புள்ளைக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டான்ல, இப்ப அவனுக்கு எந்த கமிட்மெண்ட்டும் இல்ல, ஜாலியா பண்ணுவான் எதுவும் ஆனாலும். கரெக்ட் கரெக்ட். பார்க்க தானே போறேன். சரி சரி போதும், என்னை பத்தி பேசுனது போதும். அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க. அடுத்து என்ன, நீங்க ரெண்டு பேரும் சம்மதி ஆயிட்டீங்க, நானும் முரளியும் தான் சம்மதி ஆகணும். என்னடா முரளிய? அதே தான்டா சிவா, அடுத்த வருஷம் நந்தினிக்கும் சந்தோஷுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நாம ரெண்டு பேரும் சம்மந்தி ஆயிடலாம். ஏங்க நான் உங்ககிட்ட 1 வீக்குக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், தேவையில்லாம டென்ஷன் பண்ணாதீங்க. எனக்கு தெரியாது, நீங்க எப்படியாவது ஈவினிங்குள்ள ஆள் அனுப்பி டெக்கரேஷனை முடிச்சிடுறீங்க, அவ்வளவுதான். என்னடா உன் புள்ள கத்தின்னு கிடக்குறான். ஏங்க இந்த பாருங்க, இந்த எக்ஸ்கியூஸ் எல்லாம் சொல்லாதீங்க. இந்த பாருங்க, நான் சொல்றது கேளுங்க. ஈவினிங்குள்ள எனக்கு டெக்கரேஷன்ஸ் முடிச்சாகணும். கமிட்மெண்ட் அதை தான் நீங்க கொடுத்துருக்கீங்க, அதை நீங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இது 7 மணிக்கு வருது 8 மணிக்கு வரதெல்லாம் வேலைக்கு ஆகாது. சொல்றதை மட்டும் கேளுங்க. எனக்கு 7 மணிக்குள்ள வேலை முடியணும். நீங்க 7 மணிக்கு மேலெல்லாம் ஆள் அனுப்புனீங்கன்னா சரிப்பட்டு வராது. நாங்கள் வீட்டுக்குள்ள அலோவ் பண்ணவும் மாட்டோம். சொன்னதை மட்டும் செய்யுங்க, அவ்வளவுதான். வைங்க போன. இவ்வளோ டென்ஷன் எல்லாம் கத்த மாட்டானே அவன். டேய் சந்தோஷே, இங்க வா. சொல்லுங்கப்பா. அதான் அப்பா குரல் கேட்டதும் அப்படியே ஆஃப் ஆயிட்டான் போடுறா. என்னப்பா ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்க, எதனா பிரச்சனையா? ஐயோ சாரிப்பா, நீங்க பேசிட்டு இருக்கும்போது ஏதாவது டிஸ்டர்ப் ஆயிடுச்சா, தெரியாம கத்திட்டேன்பா. டேய் அதுக்கெல்லாம் நான் எதுவும் கேட்கலடா. நீ ஏன் டென்ஷன் ஆகி கத்திக்கிட்டு இருக்க? நீ அப்படிலாம் கத்துற ஆள் கிடையாது. என்ன ஆச்சு? அது ஒண்ணு இல்லப்பா, ராகுலோட ரூமை டெக்கரேட் பண்ணணும்ல, அதுக்கு ஏற்கனவே நான் சொல்லி வச்சிருந்தேன். அவங்க நான் கேட்கும் போது 7 மணிக்குள்ள எல்லாத்தையும் பண்ணி வச்சிருவோம் சார்ன்னு தான் சொன்னாங்க. இப்போ என்னடான்னா 7 மணிக்கு மேல ஆகும், அப்பதான் எங்க ஆளுங்கெல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் பேமெண்ட் வேற அட்வான்ஸா கொடுத்து வச்சிருந்தேன் அவங்க கிட்ட, எல்லாத்தையும் கரெக்டா பண்ணி கொடுப்பாங்கன்ட்டு. இப்போ அப்படியே மாத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதான் டென்ஷன் ஆயிடுச்சு. சரிப்பா விடு, அவங்க சுச்சுவேஷன் என்னவோ, நீ எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகுற? சப்போஸ் அவங்களால முடியுமா முடியாதுன்னு இன்னொரு டைம் கூட ஃபோன் பண்ணி கேட்டுக்க. முடியலன்னு சொல்லிட்டாங்கன்னா பேமெண்ட்டை வாங்கிட்டு வேற எங்கன்னா பாத்துக்கலாம். ஆ சரிப்பா, நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிடுறேன். ஆ சரிப்பா, ரொம்ப நல்லது. அதே மாதிரி சில விஷயத்துக்குலாம் நம்ம கிட்ட பேக்கப் இருந்துகிட்டே இருக்கணும். இருந்ததுன்னா மட்டும்தான் நம்மளால இந்த மாதிரி டென்ஷன் இல்லாம ரிலாக்ஸா வேலை செய்ய முடியும். சரியா? அதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோ. அப்பா போதண்டா, புளிய விட்றா, எவ்வளவு தாண்டா லெசன் எடுப்ப? சிவா, முரளி கரெக்டா தான்டா சொல்றான். இந்த மாதிரி பேக்கப்லாம் இருக்கிறது நல்லதுதான். சில விஷயங்களுக்கெல்லாம் நம்ம அதெல்லாம் பண்ணி தான் ஆகணும்.
இதெல்லாம் உன் ஃபியூச்சருக்கு நல்லது சந்தோஷ். ஆ சரிங்க மாமா. எல்லாத்துக்கும் சரிங்கப்பா. சரிங்க மாமா. இப்படியே சொல்லின்னு இருடா. டேய், நானும் கொஞ்ச நாளா பார்த்துன்னு இருக்கிறேன், உனக்கும் நந்தினிக்கும் எதனாவது பிரச்சனையாடா? ஐயோ அப்படிலாம் ஒண்ணும் இல்லையா மாமா. யாருன்னா எதனா உங்ககிட்ட சொன்னாங்களா என்ன? மாமா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சந்தோஷ், நீ பேசுற டோன்லயே தெரியுது உனக்கும் அவளுக்கும் பிரச்சனை இருக்குன்னு. நானும் பார்த்துட்டு தான் வரேன். நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா நின்று பேசி பார்க்கல. நானு போட்டோஸ்ல கூட ஒன்னா நிக்கல. என்ன பிரச்சனை? என்கேஜ்மெண்ட் அப்பெல்லாம் நல்லா பக்கத்துல பக்கத்துல நின்று போட்டோலாம் எடுத்துக்கிட்டீங்க. ஏன் இப்போ இந்த ஹல்தியில கூட போட்டோலாம் எடுத்தோம், மெஹந்தியில கூட போட்டோலாம் எடுத்தோம், அப்பெல்லாம் கூட நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தீங்க. பேச்சுலர் பார்ட்டிக்கு அப்புறம் தான் உனக்கு அவளுக்கும் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். என்னடா கரெக்டா நான் சொல்றது? என்ன அப்பா கூட இருந்து பார்த்த மாதிரி சொல்றாரு. அப்பா அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. மொச பிடிக்கிற நாய மூஞ்ச பார்த்தாலே தெரியும்டுவாங்க. அந்த மாதிரி உன் மூஞ்சி நல்லா பளிச்சுன்னு காட்டி கொடுக்குது. அது இல்லம்மா, என் பொண்ணு இன்னும் உங்ககிட்ட சண்டை போடலன்னா தான் ஆச்சரியம். சொல்லுப்பா, என்ன சண்டை? பெரிய சண்டையா சின்ன சண்டையா? எப்படி பேசுறான் பாடுறான் அவன். அப்படி பேசலன்னா தான் ஆச்சரியம். இருந்தாலும் கரெக்டா தான் கேக்குறான். சொல்றா, உனக்கு அவளுக்கு என்ன பிரச்சனை? என்ன நீங்க அப்பா எந்த பிரச்சனையும் இல்ல மாமா, எந்த பிரச்சனையும் இல்ல, விட்டுருங்களேன். டேய், நீ போய் சொல்றேன்னு பளிச்சுன்னு தெரியுதுடா. பிரச்சனையா இல்லையான்னு மட்டும் சொல்லு, வேற எதுவும் வேணாம். ஏன்னா நீ ஏன் இப்படி இருக்கன்னு எங்களுக்கு ஒரு ரீசன் தெரியணும்ல, அதுக்காக தான் கேக்குறோம். மத்தபடி என்ன பிரச்சனை, அதுல நாங்க வந்து எதனா பஞ்சாயத்து பண்ணணுமா, அதுக்காகலாம் கேட்கல. இது உன்னோட இந்த டென்ஷனுக்கு பின்னாடி இருக்கிற ரீசன் மட்டும் எனக்கு தெரியணும், அவ்வளவுதான். கரெக்ட் சொல்றேன்ப்பா. சின்னதா பிரச்சனை போயிட்டு தான் இருக்கு எனக்கும் நந்தினிக்கும். நீங்க சொன்ன மாதிரி பேச்சுலர் பார்ட்டி முடிஞ்சதுல இருந்து சண்டைப்பா, ஒரே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல அவ என்ன ஒன்றும் சொல்ல, நான் அவளை ஒன்றும் சொல்லன்ட்டு சின்ன சின்னதாக சண்டை போய்கிட்டே தான் இருக்கு. நானும் அவகிட்ட நிறைய டைம் சாரி சொல்ல ட்ரை பண்ணேன். அவ ஆனால் என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறா. நான் போனாலே வெறுப்பாக பேசுகிறா என்கிட்ட. சரின்ட்டு நானும் விட்டுட்டேன். எனக்கும் வேற என்ன பண்றதுன்னு தெரியலப்பா. சாரியை தவிர வேற என்னப்பா சொல்ல முடியும்? போயிட்டு திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறா. என்ன பண்றது? சும்மா சும்மா நான் குறை சொல்றேன்னே சொல்றேன். நான் என்னப்பா அவளை குறை சொல்றேன்? எனக்கு அப்படி குறை சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்குது? கரெக்ட் பண்ண ட்ரை பண்றேன், அவ்வளவுதான். இப்படி இருந்தா கரெக்டா இருக்கும், இப்படி இருந்தா கரெக்டா இருக்கும்னு நான் நிறுத்துறேன். நான் ஒன்னும் உங்ககிட்ட எதுக்காக சண்டை போட்டேன்னு கேட்கல, சண்டையானு மட்டும் தான் கேட்டேன். சும்மா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காத. ஏன்ப்பா நீங்க எனக்கு ஃப்ரெண்டு மாதிரி தானே, கேட்க மாட்டீங்களா என் பிரச்சனை என்னன்னு? இப்ப இருப்பா கண்ணா, இந்த ஃப்ரெண்டு கதையெல்லாம் இங்க தூக்கின்னு வராத. பிரச்சனையானு மட்டும் தான் கேட்டோம். பிரச்சனையா இருந்தா நீங்களே சால்வ் பண்ணிக்கோங்க, சும்மாலாம் இழுத்துனுக்க கூடாது. இது அப்புறம் இதுல என்னப்பா பிரச்சனை அன்னப்பா பிரச்சனைலாம் நாங்க கேட்டுன்னு கிடக்க மாட்டோம். உக்காந்து பேசி சால்வ் பண்ணுங்க ரெண்டு பேரும் அது. ஆமாப்பா சந்தோஷ், ப்ராப்ளம் இருக்குன்னு புரியுது. ஆனா அதை அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தா உனக்கும் டென்ஷன் அவளுக்கும் டென்ஷன். நீங்க ரெண்டு பேரும் பேசி அதை சமாதானப்படுத்தி சரி பண்ணிக்கோங்க, சரியா? ஏன் நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு அது இன்னொருத்தவங்க மேல எல்லாம் ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடாது. அதுக்காக தான் உங்ககிட்ட கேட்டோம். சரிங்க மாமா, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான். ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் சொல்லுங்க, நான் குறை சொல்றாளா? நான் அவளை குறை சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு சொல்றா. எனக்கு அதுதான் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நீ இப்படி இரு, இப்படி இருக்காதன்னு சொல்றது குறையா? சரிதான்ப்பா சந்தோஷ், ஆனா நீ சொல்றத கொஞ்சம் பார்த்து தன்மையா தான் சொல்லி ஆகணும், வேற வழி கிடையாது. நீ நல்லா சுருக்குன்னு ஊசியில குத்துற மாதிரி சொல்லியிருப்ப, அதனாலதான் அவ டென்ஷன் ஆயிருப்பா. அவளையும் குறை சொல்ல முடியாது, உன்னையும் குறை சொல்ல முடியாதுதான். இருந்தாலும் ரெண்டு பேரும் பார்த்து பேசிக்கோங்க, அவ்வளவுதான்.
அதுவும் இல்லாம சந்தோஷ், நீ அவள்கிட்ட சும்மா குறையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காது. அது மாதிரி குறையெல்லாம் கண்டுபிடிக்காது. முன்னாடி நீ அவகிட்ட எப்படி பழகிட்டு இருந்தியோ அதே மாதிரி இது. அவளை உன்னை love பண்றாங்கிறதுக்காக நீ எல்லா உரிமையும் எடுத்துக்கிட்டு அவளை இப்படி பண்ணு அப்படி பண்ணுலாம் நீ சொல்லிக்கிட்டு இருக்காது. அதெல்லாம் தப்பு. நீங்க சொல்றதும் கரெக்டு தான்ப்பா. நான் என்னமோ அவகிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கிறேன்னு தோணுது. சரிப்பா, நான் அவகிட்ட போய் பேசுறேன். நான் அவகிட்ட சாரி கேட்டுக்கிறேன். சூப்பர், இப்படிதான் இருக்கணும். சரிப்பா, அப்ப நான் போயிட்டு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன். நான் உங்களுக்கு வராங்களா இல்லையான்னு கேட்டுடுறேன் கன்ஃபார்ம் பண்ணி. இல்லைன்னா ஆல்டர்னேட்டிவ் வேற ஏதாவது டக்குன்னு அரேஞ்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, நான் போய் ஃபோன் போட்டு வரேன். வர அசோக் மாமா, வர பத்து மாமா, வர சிவா மாமா. சூப்பர் பையன்டா, எவ்வளவு தங்கமா எல்லாத்தையும் புரிஞ்சுன்னு போறான் பாரு. ஐயோ ஐயோ, என் மருமக அப்படியே சக்கரை குட்டிடா அவன். ஏன் பெரிய சக்கரை கட்டி. இவன் நந்தினிக்கு ஹீரோவா இருப்பானா இல்ல வில்லனா இருப்பானே ஒன்றும் புரியலடா எனக்கு. என் புள்ளுங்கிறதுக்காக இவனை ஹீரோவா இருப்பான்லாம் சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிஞ்சு இவன் ரெண்டும் கலந்த கலவையா இருப்பான். சரிசமமா இருக்கும். ரெண்டு பேரும் சீக்கிரமா பேசி சரி பண்ணிக்கணும் பிரச்சனையை. ரொம்ப வளர விடக்கூடாது, அவ்வளவுதான். சரி ஆயிடுவாங்கடா. சரி ஆகலன்னு வையே, பூச்சி கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், முடிஞ்சு போயிடும் எல்லாம். நீ இருக்கிறிய என்ன இப்போ சரியா தானே சொல்றான். பின்ன அதுக்கு பாட்டுன்னு பிரச்சனை போட்டு பிரிஞ்சு போயிடுச்சுங்கன்னா என்ன பண்றது? ரொம்ப பிரச்சனை முத்தி போச்சுன்னா பூச்சி கல்யாணம் பண்ணி வச்சிடணும். அப்பதான் பிரியறதுக்கு யோசிக்கோங்க. சிவா, உன் மூளை இருக்குதே, ஏன்டா இவ்வளவு மோசமா யோசிக்குது? அப்படியெல்லாம் ஆகாது, சும்மா இரு, எல்லாம் சரியாயிடும். போக போக தெரிஞ்சிரும்டா, பாத்துப்போம்.
எதுக்கு என்ன இப்போ இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க?
சாரி கேட்க தான் நந்தினி கூட்டிட்டு வந்தேன். ரியலி சாரி நந்தினி, ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு. நீ என்கிட்ட பேசாம இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பாருங்க, சும்மா இந்த சாரி கிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு என்கிட்ட வராதீங்க சரிங்களா? என்னை கொஞ்ச நாள் நிம்மதியாக விடுங்கன்னா விடுங்க. நான் கொஞ்சம் தனியாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அவ்வளவுதான். விடுங்க தயவு செஞ்சு.
தனியா விடணுமா? நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? நான் ஏன் உன்னை தனியா விடணும்? எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்குது. நீ ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் இருக்கிறது ரொம்ப கொடுமையா இருக்குது. ப்ளீஸ், நான் தான் சொல்றேன்ல, நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன். நான் தான் அதுக்கு தான் சாரி கேட்கறேன்ல. நான் இனிமேல் உன்னை குறை கூட சொல்ல மாட்டேன். நீ ஏன் இப்படி இருக்க அப்படி இருக்கன்னு கூட சத்தியமா சொல்ல மாட்டேன். ப்ளீஸ் என்கிட்ட பேசு.
இங்கே பாருங்க சந்தோஷ், நான் உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப பொறுமையாக சொல்கிறேன். எனக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படுது, அவ்வளோதான். நான் கொஞ்ச நாள் தள்ளி இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ப்ளீஸ் விட்டுருங்க.
ஏ நந்தினி நில்ல ப்ளீஸ். நிக்க தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், எப்படி போயிட்டே இருக்கிற பாரு, காதுல விழுந்து விழாத மாதிரி. ச்சே, கொஞ்சம் கூட மரியாதையே தெரிய மாட்டேங்குது இந்த பொண்ணுக்கு. ஏன் தான் இப்படி பண்றானே தெரிய மாட்டேங்குது. நான் என் பொறுமை மொத்தத்தையும் நான் இழந்துருவோம் போல இவகிட்ட. போ நந்தினி போ, எவ்வளவு தூரம் போறியோ போ, நான் பின்னாடியே வருவேன். வந்து வந்து சாரி கேட்பேன். நீ என் மூஞ்ச பார்க்காம இருக்கவே முடியாது. இரு இரு, என்னைய பிரேக்கப் பண்ண போறேன்னு சொன்ன பண்ண விட மாட்டேன்டி நானு, பாரு.
என்ன இந்த சந்தோஷ் ஏதோ புலம்பிக்கிட்டே போறான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த நந்தினி பொண்ணு தான் வந்து பேசிட்டு போனா. அவளால தான் டென்ஷன் ஆயிருப்பான். ச்சே, ஏன் தான் இந்த பொண்ணு இப்படி பண்றான்னே தெரிய மாட்டேங்குது. சும்மா சும்மா என் சந்தோஷ டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறா. இந்த சந்தோஷம் ஏன் தான் அவ பின்னாடியே போய் பேசிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. ஒருவேளை ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது இருக்குமா? சேச்சா, அப்படியெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. என் சந்தோஷ் எனக்கு மட்டும்தான். அதுக்காக தானே நான் திரும்பி வந்திருக்கிறேன். கூடி சீக்கிரத்தில் என் மனசுல இருக்கிறத சந்தோஷ் கிட்ட நான் சொல்லிடுவேன். சொன்னதுக்கப்புறம் சந்தோஷ் ஏற்றுப்பானா இல்லையான்னு தான் தெரியல. ஏற்றுப்பான் ஏற்றுப்பான். என்ன ஏற்றுக்கலன்னா வேற யாரை ஏற்றுக்க போறா? என் அழகுக்கு அவன் தான் கரெக்டான ஆளாக இருப்பான். சரி சரி பார்ப்போம், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த சந்தோஷ்க்கும் நந்தினிக்கும் ஏதாவது போகுதான்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமே. அதுக்கு என்ன பண்ணலாம்?
அந்த சோபி பொண்ணு அங்க இருக்கிறா, அவளை கூப்பிட்டு கேட்டு பார்ப்போம்.
ஏ சோபி, இங்க பாரு, இங்க பாரு, பின்னாடி பின்னாடி. இங்க வா, இங்க வா. சொல்லுங்க சிஸ்டர்.
இல்ல, நீயும் தனியாக நின்று இருந்தல, அதனால தான் சரி வா, நம்ம ரெண்டு பேரும் சும்மா பேசிக்கிட்டு இருக்கலான்னு. உள்ள பார்த்தா எல்லாரும் ஃபேமிலியா பேசிக்கிட்டு இருக்காங்க. சந்தோஷம் அங்க பாரு இங்கிருந்து போயிட்டான். அதனால தான் சரி போர் அடிக்குது, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கலாமேன்ட்டு தான் கூப்பிட்டேன்.
ஆமா சிஸ்டர், எனக்கும் போர் அடிக்குது. நானும் இங்க சுத்தி சுத்தி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனா நல்லா இருக்குல்ல வீடு, சூப்பரா இருக்குல்ல? சந்தோஷ் வீடாச்சே, பின்ன எப்படி இருக்கும்? சூப்பரா தான் இருக்கும். நான் இங்கெல்லாம் முன்னாடி நிறைய டைம் வந்திருக்கேன். நானும் வந்திருக்கிறேன். ஆனா இப்போ இந்த டெக்கரேஷன்லாம் பார்க்க கொஞ்சம் வீடு நல்லா இன்னும் சூப்பரா இருக்குது பார்க்கறதுக்கு. அதை தான் சொன்னேன். நீங்க சந்தோஷ் அண்ணன் காலேஜ் மட்டும் தானே?
ஆமாப்பா, 4 இயர்ஸ் ஒன்றா படித்தோம். அப்புறம் நானும் சந்தோஷம் நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டு தெரியுமா?
அப்படியா? சந்தோஷ் அண்ணனுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கிறாங்க. அது பெரிய விஷயம்தான்.
நல்லா அழகா பாஸ் பண்ணி சொல்ற, கேர்ள் தனியா ஃப்ரெண்டு தனியா. சூப்பர்மா.
பின்ன கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொன்னா பிரச்சனை ஆயிராதா?
அதுவும் சரிதான். அப்புறம் பாத்தியாம்மா, கல்யாணம் இவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்கல்ல, செம்மையா இருந்துச்சு. ராகுல் காயத்ரி அவுட்ஃபிட்ல இருந்து இந்த கல்யாணத்தோட ஃபுட்டுல இருந்து எல்லாமே சூப்பராக இருந்ததுல.
ஆமா சிஸ்டர், கரெக்டாக சொல்றீங்க. ஆனால் எனக்கு சாப்பாடு ஐட்டம் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. வகை வகையான ஃபுட்டு, ஸ்வீட்டெல்லாம் பார்த்தீங்களா, எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட்டு தெரியுமா? நான்லாம் அந்த ஸ்வீட்டெல்லாம் என் வாழ்க்கையில் சாப்பிட்டதே இல்லை. அந்த பேர்லாம் கூட என்னன்னு தெரியாது. அந்த ஸ்வீட்டெல்லாம் கூட எடுத்து தின்னேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஒரு ஒரு ஸ்வீட்டும் அப்படியே வாயில கரைஞ்சது சிஸ்டர். ஏன் கேக்கு, அந்த வெட்டிங் கேக்கை பார்த்தீங்களா? பா, சான்ஸே இல்லை, வேற லெவலில் இருந்தது அந்த வெட்டிங் கேக்கு கூட.
கரெக்டு தான், நீ பேசுறதுலேயே நல்லா தெரியுதுமா, நீ செம்ம ஃபூடியா இருப்ப போல.
ஆமா ஆமா, நல்லா சாப்பிடுவேன். ஆனால் என்ன உடம்பு தான் போடாது.
நானும் அப்படிதான்.
ஆனா இந்த மாதிரி கல்யாண சாப்பாடு அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னு வைங்க, சீக்கிரமா வெயிட் போட்டுடலாம். அவ்வளோ ஃபுட்டையும் ஒரே நேரத்துல சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா அடிக்கடி தாராளமா வெயிட் கூட தானே செய்யும்.
அப்படி சொல்றியா நீ? அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் உடனே உடனே கல்யாணம் நடந்துக்கிட்டே இருக்கணும்.
அதெல்லாம் பாசிபிளே இல்லை சிஸ்டர். ஆனா ஒண்ணு சொல்லவா, அடுத்த வருஷம் இந்த வீட்டுல இன்னொரு கல்யாணம் நடந்துரும் கண்டிப்பா.
அப்படியா? யாருக்கு கல்யாணம் நடக்கும்னு நினைக்கிற? சந்தோஷோட தங்கச்சி மணிமேகலை இருக்கா இல்லையா, அவளுக்கா?
நான் மணியை சொல்லல.
அப்புறம் வேற யாரு இருக்கா இந்த வீட்டுல? சந்தோஷா?
ஆமா, சந்தோஷ் அண்ணனே தான் சொல்றேன். சந்தோஷ் அண்ணனுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
அது எப்படி இவ்வளவு ஷியோரா சொல்ற? சந்தோஷுக்கு அப்ப பொண்ணெல்லாம் பாத்துட்டாங்களா என்ன?
சந்தோஷ் அண்ணனுக்கு எதுக்கு பொண்ணெல்லாம் பார்க்கணும்? அப்ப உங்களுக்கு விஷயம் தெரியாதா?
என்ன விஷயத்த சொல்ற?
சந்தோஷ் அண்ணனுக்கு பொண்ணெல்லாம் பார்க்க வேணாம், பொண்ணு தான் ஆல்ரெடி இருக்குதே நந்தினி. சந்தோஷ் அண்ணன் அவளை love பண்றாருல, அது வீட்டுல இருக்கிறவங்களும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அடுத்த வருஷம் எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சிருவாங்க. அதை தான் சொன்னேன்.
ஓ அப்படியா, சரி சரி. சந்தோஷ் மட்டும்தான் நந்தினியை love பண்றானா? நந்தினி திருப்பி love பண்றாளா அவனை?
ஆமாக்கா, ரெண்டு பேரும் love பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதான் நான் சொன்னேனே, வீட்டுல இருக்கிறவங்களும் ஒத்துக்கிட்டாங்க கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்கன்னு. இதுக்கு மேல என்ன வேணும்? ஆமால, கரெக்ட் கரெக்ட், நல்லதுதான். நல்லதுதான். நெக்ஸ்ட் இயர் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் இதே மாதிரி பெருசா பண்ணுவாங்க. அதுலயும் இந்த மாதிரி ஃபுட் எல்லாம் பயங்கரமா இருக்க போகுதுலக்கா. ஆமா ஆமா.
ஏ ஷோபி, இங்க வாயேன்.
சரிக்கா, நந்தினி கூப்பிட்ற போல இருக்குதே, நான் போறேன். நீங்க எதை நினைச்சுக்காதீங்க.
சரிம்மா, போயிட்டு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ச்சே, இதனாலதான் இந்த நந்தினி பின்னாடி சந்தோஷ் சுத்திட்டே இருக்கான் போல. நான் ஏன் தான் பெங்களூர் போய் தொலைச்சேன்னு எனக்கே தெரியல. 3 வருஷம் விட்டுட்டு போனது ரொம்ப தப்பா போச்சு. காலேஜில் அவன் பின்னாடியே சுற்றி சுற்றி அவனை love பண்ணிக்கிட்டு இருந்தேன். சின்சியராக love பண்ணேன். ஆனால் அவன் தான் என் மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சிக்காமலேயே ரோபோ மாதிரி இருந்தான். எப்படியாவது அவனை கன்வின்ஸ் பண்ணி அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு தானே இங்கே வந்தேன். ஆனால் இங்கே வந்ததும் இப்படி ஒரு கேவலமான விஷயத்தை தெரிஞ்சுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டேனே நான். இல்லை இல்லை, இதெல்லாம் அப்படியே விட்டுறக்கூடாது. சந்தோஷம் எப்படியாவது பேசி பேசி பிரெயின் வாஷ் பண்ணி என் பக்கம் இழுத்துடணும்.
நந்தினி, நீ சந்தோஷுக்கு ஏத்தவளே கிடையாதுடி. நீயும் உன் மொகர கட்டியும் என் சந்தோஷோட கால் தூசிக்கு வருவியா நீ? சீ, நீ பாருடி, சீக்கிரமா சந்தோஷம் உன்கிட்ட இருந்து பிரிச்சு என் பக்கம் வலிச்சு காட்டுறேன். மணி, அந்த பழத்தட்டு இருக்குல்ல, அது பக்கத்துலயே வச்சிரு ஸ்வீட்டை. ஆ சரிம்மா, வச்சிடுறேன்.
என் பிளேட்டையும் நான் வச்சுட்டேன், முடிஞ்சிருச்சு.
அம்மா.
என்னப்பா?
இல்ல, உங்ககிட்ட இப்படி கேட்கலாமான்னு தெரியல. இந்த டிவில இந்த அப்புறம் இந்த சீரியல் எல்லாம் கூட இந்த ஃபர்ஸ்ட் நைட் இந்த ரூம் எல்லாம் காட்டுவானுங்கல்ல, அப்ப இந்த பழம் இந்த ஸ்வீட் எல்லாம் ஒரு ஒரு தட்டு தானம்மா இருக்கும். நீங்க ஏமா எங்களுக்கு ரெண்டு ரெண்டா வச்சிருக்கிறீங்க? அதான் எனக்கு ஒன்றும் புரியல, ஏன் இப்படி வச்சிருக்கிறீங்கன்னு கேட்டான் பாரு கேள்வியே.
அது வேற ஒண்ணு இல்லடா ராகுலு, அம்மா உனக்கு நல்லதுதான் பண்ணிருக்கேன்னு நினைச்சுக்கியே எதுக்கு தேவையில்லாததெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க?
சொல்லுங்களம்மா, இவ்வளோ ஸ்வீட் எதுக்குமா, அவ்வளோ பழம் எதுக்குமா, ரெண்டு ரெண்டா எதுக்கு வச்சிருக்கிறீங்க? சொல்லுங்கம்மா ப்ளீஸ்.
ஏய், அது வேற ஒண்ணும் இல்லடா, நீ நல்லா சாப்பிடக்கூடிய ஆளு. அதான் ஸ்வீட்டு ஒரு பிளேட் மட்டும் இருந்ததுன்னு வையி, நீ பாட்னி இஷ்டத்துக்கு எடுத்து காலி பண்ணிட்டேன்னா அப்புறம் அந்த பொண்ணு அப்பாவியாட்ட வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணும்ல, அதனால தாண்டா எக்ஸ்ட்ராவா ஒரு பிளேட் வச்சேன். அப்ப அவளுக்கும் ஸ்வீட்டு கிடைக்கும்ல. பழத்துலயும் அதே மாதிரி தான் ஒரு கால்குலேஷனோட தாண்டா அம்மா வச்சிருக்கிறேன். ஏ குழப்பவாதி மாப்பிள்ள, இப்ப புரியுது அம்மாவோட கணக்கு என்னன்னு? ரெண்டு ரெண்டா வச்சதுக்கான ரீசன் புரிஞ்சுதாடா? நீ எல்லாத்தையும் தனியா தின்னு தீத்துறக்கூடாதுன்றதுனாலதான் எக்ஸ்ட்ரா பிளேட் வச்சிருக்காங்க. கொஞ்சமாவது காயத்ரிக்கு கூட்டுடா.
பாரு, என்ன அவ்வளோ பெரிய கடுக்கஜன் நான் நினச்சின்னு இருக்கிறீங்க. சரி சரி, நீங்க சொல்றதும் கரெக்ட் தான். சரிம்மா, ரொம்ப நல்லதும்மா, தேங்க்ஸ்மா.
எல்லாம் உன் நல்லதுக்கு தான்டா. சரி சரி, நாங்க கிளம்புறோம், காயத்ரி அனுப்புறோம், நீ வெயிட் பண்ணு.
சரிங்கம்மா.
வெக்கம்.
Yes yes yes.
சிவ.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் மாப்பிள்ள, ஆல் the best.
Thank you D. போயிட்டியா? ஆள் அனுப்பு.
இரு அல்ப அனுப்புறாங்க.
சூப்பர். எவ்வளோ கேவலமா இருக்கும் என் ரூமு, ஆனா இன்னைக்கு பாரு அப்படியே பூ என்ன லைட் என்ன எவ்வளோ நீட்டா அழகா இருக்குதா. சூப்பர்.
அக்கா, நம்ம காயத்ரி பாத்தீங்களா, சேட்டு வீட்டு பொண்ணு மாதிரியே இருக்கிறா. இப்பதான்க்கா இவ ஷில்பா அத்தையோட மருமகளாட்டம் பர்ஃபெக்டா இருக்கா. அவுட்ஃபிட் அந்த மாதிரி. அதுவும் இல்லாம நீ அவளை நல்லா ட்ரெஸ் பண்ணிருக்கடி, செம்ம. சரி சரி, சும்மா பேசிக்கிட்டே இருக்காதீங்க. மடி காயத்ரி, இந்த பாலை வாங்கிக்க, எடுத்துட்டு போ உள்ள. அக்கா நான் இப்பவே போகணுமா? நான் அப்புறமா போட்டா? ஏய், நீ என்னடி இப்படி பயப்படுற? ஐயோ அர்ச்சனா, அவ மூஞ்சில பாரு எவ்வளவு டென்ஷன் ஓடிக்கிட்டு இருக்குன்னு. நான் இவ்வளவு டென்ஷனோட போக கூடாது, நல்லா சிரிச்சுக்கிட்டே அழகா போ. ஏய், இந்த பால் எடுத்துட்டு போ போ போ, போ. அக்கா ப்ளீஸ் கண்ணு போன்னு சொல்லாதீங்கக்கா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. இல்லைன்னா நீங்க மணி நந்தினி இங்க கொஞ்சம் கூப்பிடுங்கக்கா, நான் அவகிட்ட பேசிட்டு போறேன். அம்மாடி, ஏன் நீ முதல்ல ரிலாக்ஸ் ஆகுடி, ஏன்டி இவ்வளவு டென்ஷன் ஆகுற? அவளுங்க கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்குது? நானே அவளுங்களை இங்க வரக்கூடாதுன்றதுனால அவ உள்ள வச்சு பூட்டிட்டு வந்திருக்கிறேன். நீ உள்ள போடி, பால் எடுத்துக்கிட்டே. ராகுல் தானே உள்ள இருக்கிறான், போடி.
ஐயோ என்னக்கா நீங்க இப்பவே போன்னு சொல்றீங்க, கொஞ்சம் நேரம் கழிச்சாவது போறேனே.
இப்போ போனா என்ன, அப்புறமா போனா என்ன, எல்லாம் ஒண்ணுதாண்டி. இந்த பாலை புடி.
அக்கா
நீ வழிக்கு வர மாட்டேன். இந்தம்மா புடி, உன் மாப்பிள்ளைக்கு எடுத்துட்டு போய் கொடு.
அக்காக்கா என்னங்கக்கா நீங்க மூணு பேரும் இப்படி வில்லி மாதிரி பண்றீங்க? ஐயோ ப்ளீஸ்க்கா, நான் அப்புறமா போறேன்க்கா.
ஆறா எவ்வளவு பிடிவாதம் பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கா. பேசாம ஓல்டு ட்ரெடிஷன் படி கதவை திறந்து இவளை உள்ள தள்ளி கதவை சாத்திடலாமா? அப்படி பண்ணலாம், கரெக்டா இருக்கும். ஏ வேணாண்டி, சும்மா இருக்கடி, அவ ஏற்கனவே டென்ஷன்ல இருக்கிறா, அதெல்லாம் பண்ணாதீங்க.
ஆமாம்மா தயவு செஞ்சு எதுவும் பண்ணிடாதீங்க, நானே போயிடுறேன்.
சூப்பர், சென்று வா. நமக்கு கொடுத்த வேலையை கரெக்டா பண்ணிட்டோம், வாங்க போவோம். ஆமா ஆமா.
ஹலோ வைஃபி, என்னடியே ரொம்ப நேரமா வெளியே பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்த?
உனக்கு எப்படி தெரியும்?
எல்லாத்தையும் கதவு பக்கத்துல இருந்து கேட்டுக்கிட்டு தாண்டி இருந்தா. நீ எதுக்குடி உள்ள வரதுக்கு இவ்வளவு பயப்படுறா? என்ன பார்த்தா நான் டைனோசர் மாதிரி தெரியுதா?
எல்லாத்தையும் கேட்டு தொலைச்சிட்டான் போலியே. ஐயோ ரொம்ப பண்ணுவானே, பயப்படுறேன்னு தெரிஞ்சா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ராகுல், நான் சும்மா மணி நந்தினி கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி, அப்புறம் ட்ரெஸ்ஸு சூப்பரா இருக்குடி, செம்மையா இருக்குது. பிரியாக்கா தானே உன்னை ரெடி பண்ணாங்க, செம்மையா ரெடி பண்ணிருக்கிறாங்க.
Thanks.
என்னடி எல்லாத்துக்கும் ஊன்னு சொல்லிட்டு இருக்க? சரி இங்க பாரு, டெக்கரேஷன்லாம் செம்மையா இருக்குதுடா. உங்க பாத்தியா ஹார்ட்ல RG, R for ராகுல், G for Gayathri. இந்த காயத்ரிக்கு தான் லைட் கலர் பூவா கொடுத்துருக்குறானுங்க. டெக்கரேஷன் பார்ட்டி மண்டே உடைக்க போற மாதிரி நாளைக்கு நான்.
லைட்டாக இருந்தாலும் என்னடா நல்லா தானே இருக்கு.
சரிடி அம்மா, ஏன்டி கத்துற? வீட்டில் இருக்கிறவங்களும் இங்க வந்து நிக்க போறாங்க, அமைதியாரு.
கத்துறேனோ?
ஆமா காயத்ரி கத்துற, டென்ஷன் ஆகாத சரியா, ரிலாக்ஸ் ஆயிரு. ஏ அங்க வந்து பாரு, சூப்பரா இருக்கு பெட் டெக்கரேஷன்லாம் பயங்கரமா இருக்கு. அப்புறம் இல்லடி ஸ்வீட் எல்லாம் ரெண்டு ரெண்டா கொடுத்துருக்காங்க. ஆச்சி ரெண்டு ரெண்டு பிளேட்டா கொடுத்துருக்காங்க. டி வந்து பாரு. ஏமா ரெண்டு பிளேட் விற்கிறீங்கன்னு கேட்டா, ஒரு பிளேட்டா இருந்தா நீயே எல்லாத்தையும் தின்னு காலி பண்ணிடுவே, அப்புறம் என் செல்ல மருமகளுக்கு எதுவும் கிடைக்காம போயிடக்கூடாது இல்லப்பா, அதனாலதான் ரெண்டு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு போறாங்கடி.
கரெக்டாக தான் என் அத்தை சொல்லியிருக்கிறாங்க.
சரி சரி வா செல்லம், அங்க போலாம்.
பாலை வேற கொடுத்துருக்காங்க, ஆறி போயிட்டு இருக்கோம், போய் குடி போ.
ஏ என்ன போய் குடிங்கிற, என்ன பூனையா வச்சதும் போய் குடிக்கிறதுக்கே, வந்து எடுத்து குடுறி.
திமிர பத்தியா இவனுக்கு? வரேன் வரேன்.
காயத்ரி அப்புறம் முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு.
என்ன
அது ஏன் அவ்வளோ சலிப்பா கேட்குற? அது ரொம்ப முக்கியமான விஷயம், என்னன்னு சொல்லு.
நீயே சொல்லி தொலைய.
போட்டோ எடுத்துக்கலாம்டி, அதை தான் சொல்ல வந்தேன். டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருக்குது இல்ல, போயிட்டு அழகாக செல்ஃபி எடுத்துக்கலாம்.
சரிடா சரிடா, கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
போட்டோ எடுத்தா மட்டும் போதாது, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடுவேன்ல, நம்ம ரெண்டு பேரோட போட்டோவையும் போட்டுட்டு ஃபர்ஸ்ட் நைட் வித் my ஒய்ஃப்னு போடுவேன்.
வேற என்ன பண்ண போற?
எப்படி
கடவுளே, இந்த பைத்தியக்காரனை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ராகுலே, நீ அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாது சொல்லிடு.
பண்ணுவேன்.
பண்ணி தான் பாருடா நீ, அப்புறம் தெரியும் நான் யாருன்னு.
ஏ பார்த்துக்கலாம் வாடி, வந்து பால் எடுத்து கொடு, புருஷன் கூப்பிடுறேன்ல.
வரேன் இருமை இரு.
நடி சொன்ன
ஒன்றும் இல்லைங்க, அதை வரேன்.
அப்படி வா வழிக்கு.